ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் வாங்கின கோல்டு ஜுவல்லரி அதுதான். பட் ஆனால் நான் வாங்கின எல்லா ஜுவல்லரியுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேடான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எல்லா ஜுவல்லரியுமே வந்து பேங்க்கில் தான் இருக்குது. ஸோ நான் சில இது நம்ம போட்டு பிக்சர் எடுத்துருப்போம், இல்லை போட்டு எங்கேயாவது போயிருந்துருப்போம், போட்டு பார்த்துருப்போம், அந்த மாதிரி இருக்கும்ல.
ஸோ இப்போ நம்ம இங்கே கையில் வச்சுருக்க எந்த ஜுவல்லரியுமே வந்து பார்த்தி இப்போ இந்த ஃபோட்டோவில் காமிக்கிற எல்லா ஜுவல்லரியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க்கில் தான் இருக்குது.
ஸோ அந்த பிக்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் காட்டாமல் இருக்க ஜுவல்லரி நிறைய இருக்குது.
அண்ட் இதில் மிஸ் ஆன ரெண்டு மூணு ஜுவல்லரியுமே வந்து பேங்க்கில் இருக்குது.
பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், அதான் எங்கிட்ட இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் மட்டும் காட்டுறேன்.
கண்டிப்பாக ரினிவல் பண்ணும்போதோ இல்லை நான் திருப்பண்ணாலோ கண்டிப்பாக நம்ம வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
கண்டிப்பாக ரினியூவல் பண்ணும்போதும் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கம்மல் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ கிராமுக்கு வாங்கியிருந்தேன்.
நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து திருப்பண்ணாலும் கண்டிப்பாக நம்ம வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன்.
ரெகுலர் யூஸுக்கு ஸ்ரீகுமரனில் தான் இந்த கம்மல் வாங்கியிருந்தேன்.
ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வாங்கின பொருள் அப்படின்றது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ஆக்சுவலாக இதோட ரேக், அதாவது இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டூ கிராமு.
ஜனவரி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு
ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி நியூ இயர் அப்போ வந்து பார்த்திங்கன்னா.
ரிங்கு வாங்கினேன். அதாவது தொள்ளாயிரத்தி அறுபது மில்லியில் வந்து டிஜி கோல்டு போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு ரிங்கு வாங்கியிருந்தேன், ஓகேங்களா. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் வாங்கின ஃபஸ்ட்டு கோல்டு ஜுவல்லரி, ஓகேவா. ஸோ அதுக்கப்புறம் தான் மற்ற ஜுவல்லரி எல்லாமே நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா I think bracelet ஏதோ ஒன்று வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஸோ அது அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்மல் இந்த கம்மல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக டூ, அதாவது டூ கிராம், ஓகேங்களா. கொஞ்சம் நம்ம எப்பயுமே நகை வாங்கும்போது ஒரு மில்லி அதிகம், ரெண்டு மில்லி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரவுண்ட் ஆஃப் இது வந்து டூ டூ கிராம் வந்துருச்சு. ஸோ ரெகுலர் யூஸஸ்க்காக தான் வாங்கினேன். நான் வாங்கினது என்னமோ தெரியல, கண் அப்படி கொண்டு போய் பேங்க்கில் வச்சுட்டு ஒரு சுச்சுவேஷனுக்காக. ஸோ அதுக்கடுத்து இந்த ஜுவல்லரி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் சிட்டு போட்டிருந்தேன், ஓகேங்களா. அதாவது பாப்பா பிறந்தப்போ நான் போட்டிருந்தேன், ஏப்ரலில் போட்டிருந்தேன், ஓகேங்களா. அதாவது என்னோடய பாப்பா பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல், ஓகேங்களா. ஸோ நான் ஏப்ரலில் போட்டிருந்து ரெண்டாயிரத்தி ஏ இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மார்ச்சில் க்ளோஸ் ஆச்சு, ஓகேங்களா. மார்ச்சில் க்ளோஸ் ஆகி அதை ஏப்ரலில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அப்போ வாங்கின ஜுவல்லரி இது. இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி அறுபது எம்எல் வந்து இது இருந்துச்சு. Seventy five percentage wastage free பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் பே பண்ணி இது வாங்கினது. ஸோ தங்கமயிலில் சிட்டு போட்டு ரெண்டாயிரரூவா சிட்டு போட்டு நான் கிட்டத்தட்ட மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா அறுபது மில்லி வாங்கினேன். இப்போயும் நான் ரெண்டாயிரரூவா சிட்டு போட்டுட்ருக்கேன். பட் ஆனால் இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட நைன் மந்த் கட்டிட்டேன். பட் ஆனால் எனக்கு சேர்ந்துருக்கிறது எவ்வளோ தெரியுங்களா? ஜஸ்ட்டு ஒன்றரை கிராம் தான் சேர்ந்துருக்குது. ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் கோல்டு ரேட் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றது நல்லாவே புரியும். ஸோ இது வாங்கியிருந்தேன். அண்ட் இது கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஏதோ ஒரு ஜுவல்லரி ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த ஜுவல் இது இல்லாமல் இன்னொன்று ஏதோ வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து என் தங்கச்சி வந்து காயின் கொண்டு வந்திருந்தா. அவள் வந்து கோல்டு காயினாக வாங்கினா, ஓகேங்களா. அவள் ஒன் கிராமுக்கு வந்து கோல்டு காயினாக வாங்கினா. ஸோ இப்படி தான் வந்து இது நான் இந்த ஜுவல்லரியோட இது வந்து இதுதான். இப்போ நான் காட்டுற எல்லா ஜுவல்லரியுமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம கையில் இல்லை, எல்லாமே பேங்க்கில் வச்சுருக்கோம். ஸோ ஒன்ஸ் நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இதெல்லாம் வாங்கியிருக்கோமே அப்படின்ட்டு. பட் ஆனால் வந்துட்டு இது எதுவுமே நம்மள்ட்ட இல்லை, இப்போ பேங்க்கில் இருக்குன்றபோது கொஞ்சம் சேடாகவும் இருக்குது.
சரி ஓகே, ஒரு சம் பர்பஸ்க்காக தான் நம்ம வந்து வச்சுருக்கோம், ஒரு அது வந்து ஒரு ரீசனுக்காக தான். ஸோ அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து இந்த ஜும்கா, எஸ்பெஷலி இந்த ஜும்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தோடு வந்து சரவணா எலைட்டில் வாங்கினது. ஓகேங்களா? இந்த ஜும்கா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிட்டு போட்டுட்டு இருந்தேன். எங்கே அப்படின்னா, அதாவது வேஸ்டேஜ் கிராம் அந்த மாதிரி வெயிட் வைக்காம பணத்திலே போடுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஸ்ரீகுமரா வந்து ரொம்ப கம்பல் பண்ணி சிட்டு போடுங்க சிட்டு போடுங்க அப்படின்னு சொன்னனால வேறு வழியே இல்லாமல் சரி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போடுவோம் அப்படின்னு போட்டு வந்தேன். பட் ஆனால் எனக்கு அப்போ போடும்போது ஐயோ இவங்க ரொம்ப நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்கிற மாதிரி தோணுச்சு. பட் இந்த ஜுவல்லரி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் கூட சிஸ்டருக்கு thanks சொல்லிட்டு வந்தேன். ஏன் அப்படின்னா, ஸோ நான் வந்து இப்படி ஃபைவ் ஹண்ட்ரட்னு போட்டுட்டேன். ஓகேங்களா? எப்போ போட்டேன் அப்படின்னா, நான் வந்து நைன்த்து மந்த்தாக இருக்கும்போது போட்டேன். அதாவது இப்படி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டேன். ஸோ டெலிவரி ஆனதுக்கப்புறம் போய் என் சிஸ்டர் தான் வாங்கினான். ஸோ ஏன்னா நான் ரெகுலராக வந்து தங்கமயிலுக்கு நாங்கள் போவோம். நான் மட்டும் இல்லை, என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்கு வாங்குறது எல்லாமே வந்து தங்கமயிலில் வந்து ஸோ இருக்கனால என் தங்கச்சியை வந்து நான் அனுப்பிச்சி விட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ ஃபோன்லேயே வீடியோ கால்லேயே இது பண்ணி நாங்கள் வாங்கினோம். இந்த ஜிம்கா மட்டும் வாங்கினோம். ஆக்சுவலி வந்து ஜும்கா வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் கிராம். ஓகேங்களா? எனக்கு நான் அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து இருந்துச்சு எனக்கு. ஓகேங்களா? ஒரு கிராம் இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து கோல்டு காயின் மாதிரி குழந்தை பிறந்ததுக்குள்ளே ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதெல்லாம் வந்துருந்துச்சு. அதெல்லாம் போட்டு ரெண்டே கால் கிராமுக்கு வந்து அந்த ஜும்கா வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ஜும்கா எனக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னல் தான், பட் ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதுக்கடுத்து நம்ம வீடியோவில் எல்லாத்துலேயுமே இப்போ ரீசெண்டாக பார்த்துட்ருப்பீங்க, நம்ம ரீசெண்டாக வாங்கினக்கூடிய இந்த ஜுவல்லரி. இது வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள். இந்த வருஷம் எண்டில் எப்படியாவது நான் பேங்கிள் வாங்கணும்னு ஒரு முடிவோடு தான் இருந்தேன். அது எப்படியோ ஒன்றோ ரெண்டோ ஒன்றுனா நான் வாங்கி ஆகணும்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஸோ எப்படியோ வந்து அந்த ட்ரீம் வந்து நான் எப்படியோ கடனை உடனே வாங்கி கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் என்னோடய ஜுவல்லரி வச்சு தான் நான் வாங்கினேன். நம்ம கை காசுலாம் போட்டு வாங்கலை. ஒன்றரை ஒன்றே கால் லட்சத்துக்கு நம்ம நகை வச்சு தான் வாங்கினோம். ஓகேங்களா? பட் ஆனால் ஓகே, பிரச்சனை இல்லை. நம்ம திருப்பி இப்போ நான் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி சில்லறை இருந்துச்சு. இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பன்னெண்டாயிரத்தி இரநூறு. ஸோ இதுலேயே வந்து நமக்கு பத்தாயிரரூபா லாபம் தானே. ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு எப்படியோ நம்ம வாங்கிட்டோம். ஸோ இதுதான் நான் வாங்கியிருந்தேன். இந்த ஜுவல்லரியுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரொம்ப நாள் ட்ரீம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு ஜுவல்லரி. ஸோ நான் எப்படியோ வாங்கிட்டேன். ஸோ அதுக்கடுத்து என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா, அந்த ஜும்கா வந்து என்கிட்ட பிக்சரே இல்லை, இன்னும் நான் போட்டு கூட பார்க்கல. அடுக்கு ஜும்கா இருக்கும்ல, அது வாங்கியிருந்தேன். அதை நான் திருப்பினேன் அப்படின்னா கண்டிப்பாக காட்டுறேன். ஸோ அதுக்கடுத்து ஓ my God, என்னோடய ஃபேவரட்டான ஒரு ஜும்கானா அது இதை தான் சொல்லுவேன். என்னோடய ஃபேவரட் மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது போட்டேன்னா கழட்டாத நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்ச ஒரு ஜும்கானா அது இதுதான். ஸோ எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த கம்மல். ஸோ ஏன் அப்படின்றது தெரில, பட் ஆனால் அவ்வளோ பிடிக்கும் இந்த கம்மல். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முக்கால் சவரன் நினைக்கிறேன், அஞ்சு புள்ளி எட்நூற்றி அறுபது அந்த மாதிரி. ஆறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மி, அஞ்சு கிராமுக்கு கொஞ்சம் அதிகம், ரொம்பவே அதிகம். ஸோ இது ஸ்ரீகுமரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரெடி டு கேஷ் பே பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து ஜெ பன்னெண்டே இது முதல் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாமே பில் வச்சுருக்கேன். நான் இது ஜும்கியில் திருப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னா ஃப்யூச்சர் வீடியோஸ்லேயே வந்து உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னோடய ஃபேவரட் அந்த ஸ்கொயர் சேஃப் ஆகட்டும், ஓ my God, இதை பற்றி நான் புகழ்ந்துக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு பிடிச்ச ஒரு ஜும்கா இது. ஸோ இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அடுக்கு ஜும்கா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஐயோ, ஜும்கான்னு சொன்னாலே எதுவும் சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி சந்திரமுகி ஆயிடுவேன். எனக்கு அந்த அளவுக்கு கம்மல் ஜும்கா. ஸோ இந்த கம்மல்னாவே ரொம்ப பிடிக்கும். பத்து பவுனுக்கு செயின் வாங்குறதுக்கு பத்து பத்து கம்மல் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு எப்படி சொல்கிறது, ரொம்ப நான் ஹாப்பி ஆயிடுவேன். ஸோ இது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து வாங்கியிருந்தேன்ல க வளையல், அதை காமிச்சிட்டேன். ஸோ அது வாங்கியிருந்தேன். அடுக்கு ஜும்கா ஒன்று மிஸ் ஆகுது, அது ஒரு ரிங் ஒன்று மிஸ் ஆகுது, அது. அதுக்கப்புறம் வந்துட்டு செயின் கூட நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வாங்கிட்டேன் பாப்பாவுக்கு. வேறு ஏதோ ஒரு ஜுவல்லரி மட்டும் மிஸ் ஆகுது, அது என்னன்றது எனக்கு தெரியலை. ஸோ அந்த ஜுவல்லரி வந்து நான் வந்து கண்டிப்பாக பிக்சர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த ஜுவல்லரி ரெண்டு மூணு ஜுவல்லரிஸ் மட்டும் மிஸ் ஆகுது. அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து பேங்க்கில் தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ என் கையில் எதுவுமே இல்லை. இப்போ நான் காமிக்கிறதும் இல்லை, நான் காமிக்காததும் எதுவுமே இல்லை, எல்லாமே பேங்க்கில் தான் இருக்குது. இந்த பேங்கில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஜுவல்லரி மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து நான் வாங்கியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ. இது வந்து ரொம்ப ரொம்ப பழைய மாடல் தான். பட் ஆனால் வந்து சரி எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி போகணுன்னு சொல்லிட்டு நான் அந்த ஜும்கா காமிச்சிருந்தேன்ல கம்மலை, அதை வந்து இதுக்கு பேர் பண்ணி போட்டேன். இந்த செயின் மட்டும் வாங்கியிருந்தேன். இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது எம்எல். இது வந்து தங்கமயில தான் வாங்கியிருந்தேன். ஸோ வந்து எனக்கு அப்போவெல்லாம் தெரியாது தங்கமயில நிறைய வந்து வேஸ்டேஜ் போகும்னு சொல்லி, இதெல்லாம் லாஸாக பேன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் வாங்கினது. நிறைய வேஸ்டேஜ் பிடிச்சிட்டாங்க. பட் எப்படியோ வாங்கியாச்சு. இதுவுமே வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அமௌண்ட் வந்து வந்துருந்துச்சு. ஸோ இந்த பாப்பா ஆ பாப்பா பிறந்தா காசு தருவாங்க தெரியுங்களா, வரவங்க போகிறவங்களாம் பாப்பா பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு போவாங்களா, நூறுரூவா இரநூறுவா அதெல்லாம் சேர்த்து வச்சு நான் கொஞ்சம் காசு போட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜுவல்லரி வாங்கியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளி ஜுவல்லரி வாங்கியிருந்தேன். ஸோ அது எல்லாமே நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்கின கோல்டு ஜுவல்லரி எல்லாமே இதுதான். ஸோ நான் வந்து வாங்கின கோல்டு ஜுவல்லரி எல்லாமே இதுதான். ஸோ இப்படி தான் நான் வாங்கினேன். இதில் நிறைய இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டு கோல்டு, அதாவது எப்படி கோல்டு சிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஜி கோல்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி வச்சு வாங்கினது, ரெடி கேஷில் வாங்கினது எல்லாமே மிக்ஸ்டாகி தான் இருக்கும். இது சில இது வந்து மிஸ் ஆகுது. கண்டிப்பாக நான் வந்து பேங்க்கில் வச்சுருக்கேன். திருப்பும்போது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதேமாதிரி வெள்ளியும் நிறைய வாங்கியிருக்கேன். அதை வந்து இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வாங்கினது இதுதான். அதே அளவுக்கு கடனும் ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ அதையும் நம்ம கம் கட்டணும். ஸோ என்னோடய கோல்டு ஜுவல்லரியோட இது கலெக்ஷன்ஸ் இவ்வளோ தான். ஸோ கண்டிப்பாக இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு நீங்கள் எவ்வளோ கிராம்ஸு எப்படிலாம் வாங்கினீங்க அப்படின்ற உங்களுடைய gold gold jewellery two thousand twenty five story அப்படின்ற அந்த ஹேஷ்டேக்கில் போட்டு கண்டிப்பாக எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். நான் இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் மணி ரிலேட்டடான வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ கிராம்ஸ் வாங்குனீங்க அண்ட் ஏதாவது ப்ரீ பிளான் பண்ணிகிட்ருக்கீங்களா, உங்களுடைய கோல்டு ஜுவல்லரியோட அனுபவங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பற்றி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ that எனக்குமே வந்து சில விஷயங்கள் வந்து நானும் தெரிஞ்சுக்குப்பேன். அதே மாதிரி என்னோடய சில்வர் கலெக்ஷனும் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நிறைய நிறைய அடுத்தடுத்து நிறைய கோல்டு ரிலேட்டடாகவும் மணி ரிலேட்டடாகவும் நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ம தயவுசெய்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் ஒரு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெர்பல் ஹேர் ஆயில் எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் தர நம்பருக்கு வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இருபத்தொரு வகையான பொருட்கள் போட்டு ஹோம்மேடாக ப்யூர் கோகனட் ஆயிலில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப affordable in range of market. ஏன் அப்படின்னா இதில் வந்து நான் அஃபோர்டபுளாக நம்ம கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம தான் வந்து எல்லாமே பண்ணுறோம். நம்ம வீட்டில் பண்ணுறோம், ஹோம்மேடாக பண்ணுறோம், நம்ம தான் எல்லாமே. ஓகேவா, சேல்ஸ் எல்லாமே நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதுனால நமக்கு பெரிய எக்ஸ்பென்சிவ் இருக்காது. அதனால் நம்மளால் வந்து விலை குறைவாக கொடுக்க முடியுது. ஸோ கண்டிப்பாக நீட் இருக்கவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர நம்பருக்கு எனக்கு ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye, see you, take care.